ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, பாபாக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குழந்தைகளின் அடையாளம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அவங்க அனைவருடைய புத்தியின் தொடர்பையும் ஒரு பாபாவோடு இணைத்து கொண்டே இருப்பாங்க. சேவாதாரியாக இருப்பாங்க. தானும் நல்ல விதத்தில் படித்து மற்றவர்களுக்கும் அதை ப படிப்பிப்பாங்க. தந்தையினுடைய மனதில் இடம் பெற்றிருப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல குழந்தைங்க தான் தந்தையின் பெயரை விளங்க செய்வாங்க. யார் முழுமையாக படிக்கிறது இல்லையோ அவங்க மற்றவங்களையும் கெடுத்து விடுறாங்க. இது கூட நாடகத்தில் பதிவாயிருக்குன்னு சொல்லி பாபா நல்ல குழந்தைகளின் அடையாளத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பிரம்ம பாபாவிற்கு எவ்வளவு பொறுப்புகள் இருந்தாலும் எல்லையற்ற தந்தையின் நினைவில் இருந்ததை பற்றி பாபா குறிப்பிடுவது என்ன? அதுக்கான பதில், லௌகிக வீட்டில் கூட பாபா சொல்கிறாங்க, ரெண்டு நாலு குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள எவ்வளோ பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது, அவங்களுக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்குங்கிறாங்க பாபா. ஆனால் இங்கே வந்து இவ்வளோ அதிகமான குழந்தைங்க சென்டர்லலாம் இருக்கிறாங்க. ஒவ்வொரு சென்டரில் இருந்தும் குழந்தைங்களுடைய செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். இவர் இந்த மாதிரி தீய காரியம்லாம் செஞ்சிருக்கு செய்கிறாரு, தொல்லை பண்ணுறாரு, தடை ஏற்படுத்துகிறாருன்னு சொல்லிட்டு பிரம்ம பாபாவுக்கு செய்தி வந்துகிட்டு இருக்குங்கிறாங்க பாபா. அந்த பாபா பிரம்ம பாபாவுக்கு தான் அதிக கவலையும் இருக்குங்கிறாங்க பாபா. இவர் தான் பிரஜாபிதாவாக இருக்கிறதுனால எவ்வளோ அதிகமான குழந்தைங்கள் மீது கவனம் இருக்குதுங்கிறாங்க. ஆகையினால தான் குழந்தைங்களாகிய நாமளும் நல்ல விதத்தில் பாபாவின் நினைவில் இருக்க முடியும்னு பாபா சொல்கிறாங்க. பிரம்மா பாபாவுக்கே இவ்வளோ பொறுப்புகள் இருந்த போதும் கூட அவர் பாபா நினைவில் இருந்தார். ஆனால் நமக்கு அந்தளவுக்கு பொறுப்புகள் அதிகம் இல்லை. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு நினைவில் இருக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. எவ்வளோ அதிகமான குழந்தைங்களை பராமரிக்க வேண்டியதாக இருக்குது. மாயும் மிகப்பெரிய எதிரியாக இருக்குது. சிலருடைய தோலை நன்றாகவே உரித்து, அதாவது நைய புடைத்து விடுது. சிலரை மூக்கை பிடிக்குது, சிலரது குடுமியை பிடித்து விடுது. இவ்வளவு அனைவரை பற்றியும் சிந்திக்க வேண்டியதாக இருக்குதான் பிரம்ம பாபாவுக்கு. இருந்தாலும் எல்லையற்ற தந்தையோட நினைவுலையும் இருக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, பிராமண குழந்தைகளிலும் குறைவான குழந்தைகள் தான் முழுமையாக புரிந்து குஷியில் இருக்கிறார்கள் என பாபா குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த சமயத்தில் யார் எவ்வளவுதான் லட்சாதிபதி கோடீஸ்வரர்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம், இந்த பணம் போன்ற அனைத்துமே மண்ணோடு மண்ணாக போக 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 போகிறதுங்கிறாங்க பாபா. மீதி இருக்கின்ற நேரம் எவ்வளவு, உலகத்தில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ரேடியோ மூலமும் நாளேடுகள் மூலமும் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. நாளுக்கு நாள் சண்டைகள் அதிகரித்து கொண்டு தான் செல்லுது. நூல் சிக்கலாகி கொண்டே தான் இருக்குது. அனைவரும் தங்களுக்குள்ள சண்டையிட்டு கொண்டே இறக்குறாங்க. அப்படி ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது.
இதன் மூலம் சண்டை ஆரம்பித்தே விட்டதுன்னு புரிய வருதுங்கிறாங்க பாபா. என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை உலகம் தெரிஞ்சிருக்கவே இல்லை. உங்களில் கூட மிக குறைவானவர்கள் தான் முழுமையான விதத்தில் இதை புரிஞ்சிருக்கிறீங்க மற்றும் குஷியாகவும் இருக்கிறீங்க அப்படின்னு பாபா உலக விநாசத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சேர்க்கை எப்படி இருக்க வேண்டும் என குழந்தைகள் கேட்பதற்கு பாபா கூறும் பதில் என்ன? பாபா சொல்கிறாங்க, யாரோட சேர்க்கை வைத்து கொள்ளலான்னு குழந்தைங்கள்லாம் கேட்குறாங்க. இவருடைய சேர்க்கை மிகவும் நன்றாக இருக்கும்னு பாபா உடனே சொல்லிடுவார். நிறைய பேருடைய சேர்க்கையே அப்படி தான் வைத்து கொள்கிறாங்க. அவர்களுடைய தலைகீழான நிறம் ஏறிடுது. நல்ல சேர்க்கை உயர்த்தும், தீய சகவாசம் கீழே விழ வச்சிடும் என்ற பாடலும் இருக்குது இல்லையாங்கிறாங்க பாபா. தீய சகவாசம் ஏற்பட்டதுன்னா ஒரேடியாக அழித்திடும்னு சொல்லி பாபா நல்ல சகவாசத்தையும் தீய சகவாசத்தையும் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. யோகத்தில் நிலைக்க முடியாத குழந்தைங்களுக்கு பாபா கூறும் வழி என்ன? பாபா சொல்கிறாங்க, யோகம் நன்றாக இருந்தால் அப்படி இருக்கணுங்கிறாங்க பாபா. இதில் முக்கியமானது யோகத்தின் விஷயமா இருக்குது. படிப்பில் எங்கேயாவது அகங்காரம் வந்துடுதுங்கிறாங்க பாபா. இதில் நினைவினுடைய மறைமுகமான உழைப்பு தேவைப்படுது. அதனால தான் பாபா எங்களால் யோகத்தில் இருக்க முடியலைன்னு நிறைய குழந்தைங்களுடைய புகார் வருதுங்கிறாங்க பாபா. யோகம்ங்கிற வார்த்தையை நீக்கிடுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. எந்த தந்தையினுடைய தந்தைகிட்டேருந்து ஆஸ்தி கிடைக்குதோ அவரை உங்களால் நினைக்க முடியலையான்னு பாபா கேட்குறாங்க. அதிசயமாக இருக்குதேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, முதல் தரமான குழந்தைகளோட நினைவு எப்படி இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, யார் முதல் தரமான குழந்தைங்களாக இருக்கிறாங்களோ அவங்க ஒரு பிரியதர்ஷனுடைய உண்மையிலும் உண்மையான பிரியதர்ஷினியாக ஆகி நினைவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நடைப்பயிற்சி செல்கிறாங்க அப்படின்னா தனிமையில் தோட்டத்தில் அமர்ந்து நினைவு செய்வாங்க. புறங்கூறுவது, வீணான பேச்சுகளில் ஈடுபடுறதன் மூலமாக வாயுமண்டலம் கெட்டு போயிடுது. ஆகையினால் எவ்வளோ நேரம் கிடைக்குதோ அதில் பாபாவை நினைவு செய்வதற்கான பயிற்சியை செய்யணும் அப்படின்னு பாபா முதல் தரமான குழந்தைங்க எப்பொழுதும் பாபாவோட நினைவுலேயே இருப்பாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. எந்த இரண்டினுடைய ஜோதிட ராசி ஒன்றே ஆகும் அப்படின்னு பாபா சொல்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, அமைதியின் மூலம் நீங்கள் அறிவியலின் மீது வெற்றி அடையணும்னு பாபா சொல்கிறாங்க. அமைதி மற்றும் அறிவியல் ஜோதிட ராசி ஒன்று தான் அப்படிங்கிறாங்க பாபா. இராணுவத்தில் கூட மூணு நிமி நிமிடம் வந்து அமைதியில் இருக்க வைக்கிறாங்க. நமக்கு அமைதி வேண்டும்னு மனிதர்களும் விரும்புகிறாங்க. அமைதியான இடம் பிரம்மாண்டம்தான் அப்படிங்கிறத குழந்தைங்களாகி நம்ம இப்போ தெரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு பாபா அமைதி மற்றும் அறிவியலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த ராஜாக்களுக்கு முன் எந்த ராஜாக்கள் தலை வணங்குறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இரண்டு கிரீடமுள்ள ராஜாக்களுக்கு முன்னால் ஒரு கிரீடமுள்ள ராஜாக்கள் தலை வணங்குறாங்க, நமஸ்கரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தூய்மையானவங்க. அந்த தூய்மையான ராஜாக்களின் கோயில்கள் தான் உருவாக்கப்பட்டிருக்குது. தூய்மையற்றவங்க சென்று அவங்களுக்கு முன்னாடி தலை வணங்குறாங்க. ஆனால் இவர்கள் யார், நாம் ஏன் தலை வணங்குறோம் என்பதெல்லாம் மனிதர்களுக்கு தெரியுமா, தெரியாமையே இருக்குதுங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, நாம் எந்த உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, நாடகத்தில் என்ன பதிவாக இருக்குதோ அது கண்டிப்பாக நடக்குங்கிறாங்க பாபா. கவலைப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. என்ன நடந்தாலும் கண்ணீர் விடக்கூடாதுன்னு குழந்தைங்களாகிய நமக்கு இப்போ த இப்பொழுது தங்களுக்கு தாங்களே உறுதி எடுத்துக்கொள்ளணுங்கிறாங்க பாபா. இன்னார் இறந்து விட்டாங்க, ஆத்மா சென்று வேறொரு சரீரம் எடுத்திருக்கு, பிறகு அழுவதற்கு என்ன அவசியம் இருக்குதுன்னு கேட்குறாங்க பாபா. திரும்பி வர முடியாது இல்லையா? கண்ணீர் விட்டால் தோல்வியற்றதாக ஆகிவிடும். ஆகையினால் நாங்கள் ஒரு பொழுதும் அழமாட்டோம்னு உறுதிமொழி எடுக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. எவை அனைத்தும் கட்டுக்கதை அப்படின்னு பாபா சொல்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, சண்டை நடந்தது, பாண்டவர்கள் மட்டுமே எஞ்சி இருந்தாங்கன்னு கீதையில் காட்டப்பட்டிருக்கு. அவங்க நாயை உடன் அழைத்து கொண்டு மலையின் மீது ஏறி சென்று க கரைந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். வெற்றி அடைந்து பிறகு இறந்து விட்டாங்க. இந்த விஷயம் மனதில் நிற்கலை அப்படிங்கிறாங்க பாபா. இவை அனைத்துமே கட்டுக்கதைகளாக இருக்குது. இதை தான் பக்தி மார்க்கம்னு சொல்லப்படுது அப்படின்னு பாபா உதாரணத்தோட சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் தலை வணங்கி வணங்கி செல்வத்தை இழந்ததாக பாபா சொல்கிறாங்க? அதுக்கான ஆன்சரு, தேவதை சத்திரியர் வைசியர் சூத்திரர்னு சொல்லிவிடுறாங்க. சூத்திரனிலிருந்து தேவதையாக எப்படி யார் மாத்துறாரு என்பது போன்ற எதையுமே மத் மனிதர்கள் தெரிந்திருக்கலைங்கிறாங்க பாபா. தேவி தேவதைகளாகிய நீங்கள் எவ்வளோ செல்வந்தர்களாக இருந்தீங்க, பிறகு அந்த பணம் அனைத்தும் எங்கே இழந்தீங்கன்னு பாபா கேட்குறாங்க. தலை வணங்கி வணங்கி அவர்களுடைய பாதத்தில் விழுந்து தங்களுடைய பணத்தை எல்லாம் இழந்துடுறீங்கங்கிறாங்க பாபா. நேற்றைய விஷயமா இருக்குது இல்லையான்னு சொல்கிறாங்க. உங்களை இப்படி தேவதையாக உருவாக்கி விட்டு சென்றேன், பிறகு நீங்கள் என்னவாக ஆயிட்டீங்கன்னு சொல்லி பாபாவே வருத்தப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு, மன சேவை மூலம் நாம் எப்படி உலகிற்கு நன்மை செய்பவர்களாக ஆக முடியும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அலைந்து கொண்டிருக்கும் உலக ஆத்மாக்களுக்கு வழி கூறுவதற்காக சாட்சாத் பாபாவிற்கு சமமாக லைட் ஹவுஸு மைட் ஹவுஸாக ஆகணுங்கிறாங்க பாபா. ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிற லட்சியம் வைக்கணுங்கிறாங்க.
முக்தி கொடுத்தாலும் சரி, ஜீவன் முக்தி கொடுத்தாலும் சரி, அனைவருக்காகவும் மகாதானி மற்றும் வரதானியாக ஆகணும். இப்பொழுது அவரவர்களது இடத்துல சேவை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு இடத்துல இருந்து கொண்டே மனசக்தியின் மூலம் வாயுமண்டலம் வைப்ரேஷன் மூலம் உலக சேவை செய்யுங்கங்கிறாங்க பாபா. அந்த அளவுக்கு சக்திசாலியான விருத்தியை உருவாக்கணும். அதன் மூலம் வாயுமண்டலம் உருவாகணும். அப்பொழுதுதான் உலகிற்கு நன்மை செய்யும் ஆத்மா என்று சொல்ல முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஒவ்வொருவரும் தன்னை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள பாபா என்ன கூறுகிறார்? பாபா சொல்கிறாங்க, அசரீரிக்கான பயிற்சி மற்றும் வீண் எண்ணங்கள் என்ற உணவு பத்தியத்தின் மூலம் தன்னை ஆரோக்கியமானவராக ஆக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.